அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரே மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரியே கோலாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு வந்து ஒரு வாஸ்து விஷயமா, வாஸ்து மற்றும் உடல் அது சம்பந்தமாக ஒரு விஷயங்கள் பேசலாம். இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து எல்லாருக்கும் எல்லா உடம்பும் எல்லா ஸ்பாட்ஸும் நல்லபடியாக தான் படைக்கிறாரு. ஒரு சிலர் தவிர எல்லாருக்கும் நல்லபடியாக படைக்கிறாரு. கை நல்லா இருக்குது, கால் நல்லா இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. சாப்பாடு சாப்பிட நல்லா ஜீரணமாகுது, நல்லா பண்ணுறாங்க, நல்லா போகுது, எல்லாமே நல்லா இருக்குது. இது எப்போ ம கெடுதல் ஏற்படுது? நம்ம சாப்பிட்ற உணவுகள் மூலயமா ஒரு சில பார்ட்ஸுகள் வந்து டேமேஜ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், சரக்கு அடிக்கிறான் அப்படின்னா ஆல்கஹால் சேர்க்கும்போது என்ன ஆகுது? நுரையீரல் பாதிக்க பாதிக்குது. சீக்கிரமாக அவன் வந்து இறந்து போயிடுறான். குடும்பம் வந்து நடுத்தருவு நிற்கிது. இல்லை வேறு ஏதாவது ஒரு சம்மந்தம் தேவையில்லாத ஒரு உணவு சாப்பிட்றான், உடம்பு கெட்டு கெடுதல் ஆகுது. இதனால என்ன ஆகுது? குழந்தை பேர் தள்ளி போகுது, ஆள் ரொம்ப குண்டாயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கடவுள் படைத்த பொருளை நம்ம கரெக்டாக பாதுகாக்க தெரியாமல் நம்ம தவற தேவையில்லாத விஷயங்கள் நம்ம சேர்க்கும் போது அதுக்கு உண்டான பலனை வந்து கடவுள் நம்ம அந்த உண்டான தண்டனை நம்மளே தான் நம்மளே வர வச்சுக்கிறோம். அதே மாதிரி தான் வீடு. வீடு வந்து இது எது இப்படி இப்படி கட்டணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு பிரகாரம் நம்ம கட்டிட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம நல்லபடியாக இருக்கலாம். நீ மாறி கட்டும் போது என்ன ஆகுது? அது துர்மரணம் ஏற்படுது. இதுக்காக ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டை வச்சு வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்கிறது. லட்சக்கணக்கு ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுவாங்க. ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், உயிர் போக போகுது, உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு வாஸ்துக்காரனை கூப்பிட்டு ரெடி பண்ணிக்கிட்டாக்கா ஓரளவு கொஞ்சம் அதை முன்கூட்டியே அதை தவிர்க்கலாம் அப்படின்றத தெரிய மாட்டுது. அது உண்மை. நிறைய பேர் வந்து அது தப்பு பண்ணுறாங்க. அது பண்ணக்கூடாது. காசு செலவானால் பரவாயில்ல, ஒரு வாஸ்து கன்சல்ட கன்சல்டண்ட்டை வச்சு எப்படி கட்டணுமோ அப்படி கட்டுங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் மணின்னு ஒருத்தர் இருக்கார், வாஸ்து. அவர் தான் வீடு பிளானிங்லாம் போட்டு கொடுப்பாரு. அவர் போட்டு கொடுத்த வீடு எந்த வீடு நல்லா இருந்திருக்குன்னு எனக்கு தெரில. நிறைய பேர் நிறைய குடும்பம் வந்து பாதிக்கப்படுது. மாற்றங்கள் வரப்போ நம்மளும் மாறிக்கிட்டு தான். நம்ம வந்து ஆதி காலத்தில் ஃபோன் வச்சுட்டோம், ஃபோனே இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் இருந்தோம். அப்புறம் ஃபோன் வந்தது, செல்ஃபோன் வந்தது. ஸோ மாறி மாறி வரப்போ நம்ம எப்படி அடாப்ட் ஆகிறோமோ அதே மாதிரி வாஸ்துன்றது நம்ம அடாப்ட் ஆகிடணும். பழைய ஆட்களே அப்படியே நினச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா நம்மளும் வந்து அப்டேட் ஆகணும். அப்டேட் ஆகலை அப்படின்னா நமக்கு விளைவுகள் பெரிய விளைவுகளாக இருக்கும். அதை சமாளிக்க முடியாத அளவுக்கு நமக்கு திறமை, நமக்கு தைரியம் பத்தாது. துர்மரணங்கள் ஏற்படும். விளையாடாதீங்க, உயிர் உயிரில் விளையாடாதீங்க. தயவுசெய்து ஐயாயிரமோ பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ எவ்வளோ வாஸ்து கன்சல்டன்ட் கேட்குறாங்களோ அதை தைரியமாக கொடுத்துட்டு நல்லா வீட்டை கட்டிக்கின்னு சிறப்பாக வாழுங்க, அமோகமாக வாழுங்க, அற்புதமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.